ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் சீறிய தென்றலவளை சிறைக்கொண்ட சினமவன் நாவல் பகுதி பதினொன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். பூந்தோட்டத்தில் நின்று கொண்டிருந்த தேனிசை ருத்ரனோடு தான் பேசிக் கொண்டிருந்தாள். இசை, நீ கொஞ்ச நாள் பங்களூரு வந்து எங்க கூட இரு. தனிமை உன்னை ரொம்ப சிந்திக்க வைக்குதுன்னு நினைக்கிறேன். அவன் அப்படி கூறும்போது எப்படி சரி என்பாள். இல்லாதான், நான் தனியா இல்லையே, இந்த வீட்ல பூவக்காவோட பிரசன்ஸ் இருக்கு. என்ன உளறிட்டு இருக்க இசை? நான் உடனே கிளம்பி வரேன், நீ என் கூட பங்களூர் வந்துடு. இல்லாத்தா, வரணும்னா நானே வந்திருக்க மாட்டேனா? நீ வந்தா நான் ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? அதுக்கு என்ன அவசியம்? சரி, அதை விடு. பூவோட மரணத்துல உனக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா? என்ன கூறுவது என்று யோசித்தாள் இசை. பூ யாரையாவது காதலிக்கிறதா உன்கிட்ட சொன்னாளா? அப்படி ஏதாவது உனக்கு தெரியுமா? இல்லாத்தான் என்றாள். நான் தேன்மொழியையும் கூப்பிட்டிருந்தேன், அவளும் இதே பதில்தான் சொன்னா. அப்படி ஏதாவது இருந்தா நீ எதையும் மறைக்காம இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லிடு. கேஸுக்கு அவருக்கு உதவியா இருக்கும். நீயா யார் பின்னாடியாவது போய் ஆபத்துல மாட்டிக்காத. இல்லைன்னா என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன். அப்படியெல்லாம் எதுவும் இல்ல அத்தான். எதுவும் இல்லல்ல? இல்ல அத்தான். சரி, நான் அடுத்த வாரம் சிவகாசி வரலாம்னு நினைக்கிறேன். நீ பெரிய மாமா வீட்டுல இருப்பல்ல? ஐயோ அத்தான், அடுத்த வாரமா? வேண்டாம் அத்தான், நான் தேன்மொழியை பாக்குறதுக்காக சென்னை போறேன். ஓ அப்படியா? அடுத்த வாரம் தான் நான் கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பேன். சரி பரவாயில்ல, நீ போய் தேன்மொழியை பாத்துட்டு வந்துடு. இன்னொரு நாள் நான் வரேன். சரி அத்தான். சரி இசை, நேரம் கிடைக்கும் போது நான் போன் பண்றேன். அதே மாதிரிதான் நீயும் நேரம் கிடைக்கும் போது போன் பண்ணு. போன் பண்ணிருப்பேன் அத்தான், நீங்க எப்போ ரொம்ப பிஸியா இருப்பீங்க. உன்கிட்ட பேச முடியாத அளவு எனக்கு எந்த பிஸியும் இல்ல. நீ எனக்கு தைரியமா போன் பண்ணு. அப்புறம் சின்ன மாமா உனக்கு இன்னைக்கு போன் பண்ணியிருந்தாரா? அப்பாவா? ஆமா, நேத்துக்கு போன் பண்ணியிருந்தாரு, இன்னைக்கு இது வரைக்கும் போன் பண்ணல. ஏன் அத்தா கேக்குறீங்க? சின்ன மாமா எனக்கு போன் பண்ணியிருந்தாரு கொஞ்சம் முன்னாடி. அவர் என்கிட்ட ஒரு விஷயத்த பத்தி சொன்னாரு. நான் யோசிச்சு சொல்றேன்னு சொல்லியிருக்கேன். உன்கிட்ட அதை பத்தி ஏதாவது பேசினாரான்னு கேக்குறேன். எதை பத்தி அத்தா? சின்ன மாமாவே போன் பண்ணும்போது உன்கிட்ட சொல்லுவாங்க, அப்ப நீ தெரிஞ்சுக்கிட்டா போதும். சரி, டைம் கிடைக்கும் போது எனக்கு கால் பண்ணு. ஓகே அத்தா, கண்டிப்பா கால் பண்றேன். அழைப்பை துண்டித்தான் ருத்ரன். அவள் அப்படியே திரும்பி இரண்டு அடி எடுத்து வைக்கும் போதுதான் தோட்டத்திற்குள் வருகிறான் சக்தி. ஐயோ, இவர் என்ன இங்க இப்ப சிக்கி இருப்போமே.
அவளை நெருங்கி விட்ட சக்தி, என்ன தேன்மொழியோட பேசிட்டு இருந்தியா? ஏளனமாக கேட்டான். அதுக்கு ஏன் வார்த்தையில இவ்வளவு ஏளனம்? இல்ல நீ உன்னுடைய அடுத்த பிளான பத்தி தேன்மொழி கிட்ட சொல்லியிருப்ப. அவ உன்ன மாதிரி இல்ல, அவளுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கு. அவ வேண்டான்னு சொல்லியிருப்பா, ஆனா முடியாதுன்னு சொல்லி நீ போனை கட் பண்ணியிருப்ப. நேத்து கூட அப்படிதானே செஞ்ச? அவள் பதில் கூறவில்லை. சரி அதை விடு, நான் இப்ப வந்த விஷயத்த உன்கிட்ட சொல்லிடுறேன். அவள் கன்னம் சிவந்திருப்பதையும் வீங்கி இருப்பதையும் அவனது ஐந்து விரல்களும் அந்த கன்னத்தில் பதிந்திருப்பதையும் பார்த்தபடியே பேசியவன், கன்னத்துல விழுந்த அடிக்கு எங்க வீட்டுல என்ன விளக்கம் கொடுத்த? யாரும் எதுவும் கேட்கல, நானும் எதுவும் சொல்லல. ஏதாவது கேட்டிருந்தா ஏதாவது சொல்லி சமாளிச்சிருப்பேன். ஏதோ நாகரிகமா என்கிட்ட எதுவும் கேட்கல, அதனால நீங்க தப்பிச்சீங்க. இல்லைன்னா என்ன பண்ணிருப்ப? கண்டிப்பா நடந்த விஷயத்த சொல்லி இருக்க மாட்டேன். ஆனா வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து உங்களை திட்டுற மாதிரி எதையாவது சொல்லி இருப்பேன். உன்னை யாரு இந்த முகத்தையும் வச்சுட்டு வெளியில வர சொன்னது? எவ்வளவு நேரம் தான் உங்க ரூம்குள்ளேயே உட்கார்ந்து இருக்கிறதா? ஒன்பதரை மணி வரைக்கும் அங்கேதான் உட்கார்ந்து இருந்தேன். நீங்க நல்லா தூங்கிட்டு இருந்தீங்க, போர் அடிச்சது, தேன்மொழி கிட்ட பேசணும்னு தோணிச்சு, அதான் செல்போன் எடுத்துட்டு வெளியில வந்துட்டேன். சரி சரி, நீயா புதுசா எந்த விளக்கத்தையும் சொல்லி கஷ்டப்பட வேண்டாம். அவங்களே ஒரு விளக்கத்தை கற்பனை பண்ணிக்கிட்டாங்க, அது அப்படியே இருக்கட்டும். சுத்தம் என்றாள். என்ன சுத்தம்? உங்க வீட்டுல யாருக்குமே மூளை வேலையே செய்யாதா? ஏய் என்னடி திமிரா? அப்புறம் ஏதோ நாம ரெண்டு பேரும் முன்னாடியே லவ்வர்ஸா, நீங்க தான் என்ன இங்க கூட்டிட்டு வந்து வேலையில சேர சொன்னீங்களா? உங்க மீனாட்சி அண்ணி உருவாக்குன கதை இது. அது மட்டுமா, நீங்க இந்த வீட்டுல என்ன எந்த வேலையும் செய்ய வேண்டாம்னு சொன்னது கூட ஏதோ காதல் முத்தி போய் சொன்னதா எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. உண்மை என்னன்னு நமக்கு தானே தெரியும். அதுல வேற அவங்க கற்பனை எல்லாம் உண்மைன்ற மாதிரி நீங்களும் நடந்துகிட்டீங்க. ரொம்ப நல்லதா போச்சு, அது அப்படியே இருக்கட்டும். எங்க அண்ணன் நிரபராதின்னு உனக்கு புரிய வைக்கிற வரைக்கும் உன் மேல யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது. அதுதான் எல்லாருக்கும் நல்லது. இல்லைன்னா அதையும் தூக்கி நான் தலையில வச்சுட்டு லோ லோன்னு அலையணும். அப்புறம் நீ நேத்து சொன்னியே இந்த வீட்டுல சமைக்கிற யாருக்கும் சமைக்கவே தெரியலன்னு. இனிமே நீ தான் இந்த வீட்டுல சமைக்கிற. நான் எப்ப சொன்னேன்? சொல்லலையா? இல்லையே. நீ சொன்னதா வீட்டுல சொல்லிட்டேன். அது மட்டும் இல்ல, இங்க வேலை பாக்குற எல்லாருக்கும் ரெண்டு மாசம் லீவையும் கொடுத்து ரெண்டு மாசம் சேலரியையும் போனஸையும் அவங்க அக்கௌண்ட்ல போட்டு விட்டாச்சு. அவங்க ரெண்டு மாசம் கழிச்சுதான் இங்க வருவாங்க. அந்த ரெண்டு மாசம் தான் நீ இங்க இருப்ப. அந்த ரெண்டு மாசமும் இங்க இருக்கிற எல்லா வேலையையும் நீ தான் பாக்குற. என்ன சார் பழி வாங்குறீங்களா? பழி வாங்காம கொஞ்சம் வாங்களா? என் அண்ணனை கொலை பண்ண வந்த கொலைகாரி தானே நீ? உனக்கு எந்த வேலையும் கொடுக்காம உன்னை சும்மா உட்கார வச்சா உன்னுடைய இந்த சின்ன மூளை பெரிய பெரிய பிளான் எல்லாம் போட்டு என் அண்ணன் கதையை முடிச்சிடுமே. அதுக்கு வேற எந்த வேலையும் கொடுக்காம கொஞ்ச நாள் ஆஃப் பண்ணி வைக்கணும்ல.
காலையில எந்திரிச்சா நைட்டு தூங்குற வரைக்கும் நீ வேலை பார்த்து வேலை பார்த்து டயர்டாகி அப்பாடா தூங்குனா போதும்னு சொல்லி படுக்கைக்கு வரணும். தூங்கி எந்திரிச்சா திரும்பவும் வேலை. ரொம்ப நாளெல்லாம் நீ கஷ்டப்படணுன்ற அவசியம் இல்ல, ரெண்டே மாசம்தான். அதுக்குள்ள உன்னுடைய அக்கா சங்கீதாவுடைய மரணத்துக்கு யார் காரணம்னு நான் கண்டுபிடிச்சிடுறேன். சார், நான் ஒண்ணும் உங்க வீட்டு வேலைக்காரி இல்ல, நீங்க சொல்ற வேலையெல்லாம் செய்ய. என்ன சார் நினைச்சிட்டு இருக்கீங்க? விளக்குல இருந்து வந்த பூதம்னு நினைச்சீங்களா? ஆலம்பனார் அப்படின்னு சொல்லிட்டு கை கட்டி வாய் பொத்தி நிக்க. அதெல்லாம் என்னால முடியாது. அது மட்டும் இல்ல, இந்த வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு எனக்கு எந்த பழக்கமும் இல்ல. ஓஹோ, உங்க வீட்டுல என்ன வேலைக்கு பத்து பதினஞ்சு பேர் இருந்தாங்களா? நீங்க என்ன பெரிய பணக்கார வீட்டு பொண்ணா? உங்க வீட்டுல எந்த வேலையும் நீங்க பாக்கலையா? சட்டென்று நாவை கடித்து கொண்டவள் சுதாரித்து கொண்டு, நான் என்ன அப்படி சொன்னேனா? எங்க வீட்டுல வேலையெல்லாம் எங்க அம்மா தான் பாத்துப்பாங்க. நான் கூட மாட ஏதாவது ஒத்தாசை பண்ணுவேன். ஆனா இங்க உனக்கு ஒத்தாசை பண்ண யாரும் வரமாட்டாங்க. நீ தான் வீட்டை பாத்துக்கிற. சார், அதெல்லாம் என்னால முடியாது. உங்க வீடு என்ன வீடு மாதிரியா இருக்கு? பேலஸ் மாதிரில கட்டி வச்சிருக்கீங்க. ஒரு நாள் வேலையே ஒரு மாசம் செய்யற அளவு பெருசா கட்டி வச்சிருக்கீங்க. இதுல வேற உங்க வீட்டுல பத்து பதினஞ்சு வேலைக்காரங்க. அத்தனை பேரையும் அனுப்பிட்டு அந்த மொத்த வேலையையும் என்ன ஒத்தையா பாக்க சொன்னா நான் எப்படி சார் பாக்குறது? என்னாலலாம் முடியாது. அப்ப சரி, எங்க அண்ணனை கொலை பண்ண முயற்சி செஞ்சேன்னு உன் மேல நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடுறேன். போலீஸ் வந்து உன்னை அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு போட்டும், போய் கம்பி என்ன, அதுதான் வசதியா இருக்கும். எங்க ஊரை பத்தி தெரியும்ல, இங்க ஊர் மக்கள் மட்டும் இல்ல, போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற போலீஸ் கூட நாங்க சொல்றதான் நம்புவாங்க. அல்லாட்டியா உண்மை அதுதானே, எங்க அண்ணனை கொலை பண்ணதான் நீ இங்க வந்திருக்க. இந்த வார்த்தைகள் இசையை பயமுறுத்தியது. பூங்குழலியின் மரணம் அது விபத்து என்றுதான் அனைவரிடமும் கூறியிருக்கிறார்கள். அவளது பெரியப்பா வீட்டுக்கும் அவள் வீட்டுக்கும் ருத்ரனுக்கும் மட்டும்தான் உண்மை தெரியும். அதை இப்போது தன் அறிவின்மையால் தானே காட்டி கொடுக்க வேண்டுமா என்ன? வீட்டு வேலை தானே சார், செஞ்சுட்டா போச்சு. அதுதான் யூடியூப் இருக்கே, நான் பாத்துக்கிறேன். சும்மா பாத்துக்கிறேன்னு சொன்னா வேலைக்கு ஆகாது. நீ ஃபுல் டைம் என் கூட வீடியோ கால்ல கனெக்ட் ஆகியே இருக்கிற. அப்பதான் வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் நீ தான் செய்யறியான்னு எனக்கு தெரியும். என்ன சார் மனசாட்சியே இல்லாம பேசுறீங்க? இவ்ளோ பெரிய வீட்டை நான் ஒத்தைக்கு கட்டி ஆளணும்னு சொல்லிட்டீங்க. போர் அடிக்காதா? ரிலாக்ஸா ஏதாவது பாட்டு கேட்டுட்டே வேலை பார்க்கணும்னு எனக்கும் ஆசை இருக்காதா? ஓ, அப்படி ஒரு விஷயம் இருக்குல்ல. ஓகே ஓகே, நீ உன் விருப்பத்துக்கு பாட்டு கேட்டுட்டே உன் வேலையை பார்க்கலாம். ஆனா நான் பேசாம இருப்பேன்னு நினைக்காத. திடீர் திடீர்னு உனக்கு தெரியாம வீட்டுக்கு வந்து நீ வேலை பாக்குறியான்னு செக் பண்ணிட்டே இருப்பேன். சார் அதெல்லாம் நான் பாப்பேன் சார். ஆனா சார் ரெண்டு மாசம் வரைக்கும் வெயிட் பண்ணணுன்ற அவசியம் இல்ல. முடிஞ்சா நாளைக்கே குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சு சொன்னீங்கன்னா புண்ணியமா போகும். அந்த குற்றவாளி உங்க அண்ணனாவே இருந்தாலும் மறக்காம என்கிட்ட சொல்லிடணும். ஏன் அண்ணனா? ஒரு பேச்சுக்கு சொன்னேன் சார். குற்றவாளி உங்களுக்கு வேண்டப்பட்டவனா இருந்தாலும் மறைக்காம சொல்லிடுங்கன்னு சொல்ல வந்தேன், அவ்வளவுதான்.
ம், அதெல்லாம் கண்டிப்பா சொல்றேன். அப்புறம் நீ வேலையை மட்டும் பாரு. சமைக்கிற சாக்குல சினிமா சீரியல்ல எல்லாம் வர்ற வில்லி மாதிரி சாப்பாட்டுல விஷத்தை எல்லாம் வைக்காத. சார், ஏன் எதிரி ரத்னவேல் மட்டும்தான், அவனை மட்டும்தான் அழிப்பேன். அதுக்காக மொத்த குடும்பத்துக்கும் விஷத்தையா வைப்பாங்க? கொலை செய்யற அளவுக்கு மாறின உன்னுடைய மனசு எங்க குடும்பத்தையே போட்டு தள்ளணுன்ற ஒரு நிலைமைக்கு மாற எவ்வளவு நேரம் ஆகும்? அவள் முகம் சட்டென்று மாறியது. அவன் சொல்வதும் சரிதானே. அப்புறம் உன்னுடைய அக்கா போட்டோவை என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ணு. அது இருந்தாதான் உண்மையை சீக்கிரமா கண்டுபிடிக்க முடியும். ஆஹா, அக்கா போட்டோவை கேக்குறாரே, கொடுத்தா பிரச்சனை ஆயிடுமே. அக்கா பேரு சங்கீதா இல்ல பூங்குழலின்னு தெரிஞ்சிடும். அப்புறம் ஒவ்வொரு ரகசியமா வெளியே வந்துடுமே. சார், எங்க அக்கா போட்டோ எதுக்கு சார்? நீங்க நேரடியா உங்க அண்ணன் முன்னாடி போய் நின்னு சங்கீதான்னு ஒரு பொண்ணை காதலிச்சியா அப்படின்னு சொல்லி கேளுங்க, உண்மையெல்லாம் அப்படியே வெளியே வரும். ஒருவேளை அவரு எனக்கு சங்கீதான்னு யாரையுமே தெரியாதுன்னு சொன்னா என் அக்கா போட்டோ தரேன். ஏன் இப்ப கொடுத்தா என்ன? எங்க அக்காவோட மரணம் ஒரு விபத்துன்னு தான் நாங்க உறவுக்காரங்க கிட்டயும் ஊருக்காரங்க கிட்டயும் சொல்லியிருக்கோம். நீங்க எங்க அக்கா போட்டோவை எடுத்துட்டு போய் விசாரணைய நடத்தினா வெளியாட்களுக்கெல்லாம் உண்மை தெரிஞ்சு போகும். அப்புறம் எங்க அக்காவோட மான மரியாதை என்னத்துக்கு ஆகுறது? செத்தும் அவ பழிய சுமக்கணுமா? ஓகே ஓகே, நீ சொல்றதும் சரிதான். நான் என் அண்ணன் கிட்ட முதல்ல விசாரிச்சு பாக்குறேன். முதல்ல அதை செய்யுங்க சார், நான் செய்யறேன். நீ வேற எந்த பிளானையும் போடாம வந்து வீட்டு வேலையை பாரு என்றவன் அவளையும் அழைத்துக் கொண்டு வீட்டிற்கு வந்தான். பகுதி பதினொன்று நிறைவடைந்தது. பகுதி பனிரெண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.